சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியில் சந்தித்திருக்கின்றோம். இதில் நாங்கள் பார்க்க போவது ஈரானில் இஸ்மாயில் ஹனியேவின் இறுதிச் சடங்கு தொடக்கம், பதிலடியை எதிர்கொள்ள தயாராக இருக்குமாறு இஸ்ரேலை ஹவுதிகள் மிரட்டல், ஹிஸ்புல்லா தளபதி படுகொலைக்கு லெபனான் பிரதமர் கண்டனம், ஹனியேயின் படுகொலைக்கு இஸ்ரேல் பொறுப்பு கூற வேண்டும் பலஸ்தீன அதிகாரி. இவை பற்றித்தான் இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஹமாஸ் போராளி குழுக்களின் முக்கிய தலைவரான இஸ்மாயில் ஹனியேயின் மரணத்தினை தொடர்ந்து இஸ்ரேலை பழிவாங்க வேண்டும் என ஈரான் சபதம் மேற்கொண்டுள்ளது. இதற்கு முக்கிய காரணம் ஈரானில் வைத்தே ஹனியே கொல்லப்பட்டார். எனவே ஹமாஸ் தலைவரை ஈரான் பாதுகாக்க தவறிவிட்டதாக சர்வதேச நாடுகள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். மேலும் ஈரானின் பாதுகாப்பு பலவீனமடைந்து விட்டதாக விமர்சனங்கள் எழுந்து வருகின்றன. இந்நிலையில் இவ்வாறான விமர்சனங்களுக்கு முற்றுப்புள்ளி இஸ்ரேலை ஈரான் தாக்குவதுதான் என ஈரான் அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இதன் அடிப்படையில் மூன்று ஈரானிய முக்கிய அதிகாரிகளை மேற்கோள் காண்பித்து நியூயார்க் டைம்ஸ் வெளியிட்டுள்ள தகவலின் அடிப்படையில் ஹனியேவின் படுகொலைக்கு பதிலளிக்கும் விதமாக இஸ்ரேலை நேரடியாக தாக்க ஈரானிய உயர் தலைவர் உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கிடையில் ஹமாஸ் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியேயின் இறுதி ஊர்வலம் ஈரானின் தெஹ்ரானில் ஈரான் பாராளுமன்ற சபாநாயகர் முகமது பாகர் கலிபாபின் உரையுடன் தொடங்கியதாக சர்வதேச ஊடகங்களின் செய்திகள் தெரிவிக்கின்றன. தியாகி இஸ்மாயில் ஹனியே உலகம் முழுவதும் உள்ள பலஸ்தீன மக்களின் குரலாக இருந்தார் என்றும் அவர் ஒரு தலைவர் மட்டுமல்ல அவர் ஞானியாக இருந்தார் என கலிஃபாப் தெரிவித்துள்ளார். மேலும் நேற்றைய தினம் தெஹ்ரானில் நடந்த ஹனியேவின் படுகொலைக்கு பதில் கிடைக்காமல் போகாது என்று அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சரியான நேரத்தில் மற்றும் சரியான இடத்தில் எங்கள் பதில் இருக்கும். எங்கள் மண்ணில் எங்கள் விருந்தினரை குறிவைத்து படுகொலை செய்தமை எங்களுக்கு கடினமான ஒன்று என்று அவர் தெரிவித்துள்ளார். மறுபுறம் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே படுகொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து பழிவாங்கும் அலையை எதிர்கொள்ள இஸ்ரேல் தயாராக இருக்க வேண்டும் என்று ஹவுதி போராளி குழுக்கள் எச்சரித்துள்ளது. இஸ்ரேல் ஹமாசுடனான ஒரு கடுமையான போருக்கு மத்தியிலும் பேச்சுவார்த்தைகளுக்கு மத்தியிலும் மிகப்பெரிய சிவப்பு கோட்டை கடந்துவிட்டது என்று ஹவுதி ஊடக ஆணையத்தின் துணைத் தலைவர் நஸ்ர் அல் தின் அமர் தெரிவித்துள்ளார். ஹனியே படுகொலை காசா மீதான இஸ்ரேலின் இரத்தக்களரி போராலும் லெபனானில் மோசமடைந்து வரும் மோதலாலும் பிராந்தியத்தில் உள்ள பதற்றத்தினை மேலும் விரிவாக்கம் ஏற்படும் என்ற அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஹவுதிகள் இஸ்ரேல் மீது ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை ஏவியுள்ளனர் மற்றும் காசா மீதான இஸ்ரேலின் போருக்கு பதிலளிக்கும் விதமாக செங்கடல் வழியாக உலகளாவிய வர்த்தகத்தை தடுத்து நிறுத்தி வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் ஹிஸ்புல்லா தளபதி படுகொலைக்கு லெபனான் பிரதமர் கண்டனம் தெரிவித்துள்ளார். லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்திய சில மணி நேரங்களிலேயே ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே படுகொலை செய்யப்பட்டார். இந்த தாக்குதலில் மூத்த ஹிஸ்புல்லா தளபதி ஃபுவாட் ஷுக் கொல்லப்பட்டார். அத்துடன் லெபனானில் உள்ள ஈரானிய ராணுவ ஆலோசகரான மிலாட் பிடியும் செவ்வாய் இரவு லெபனானின் பெய்ரூட்டில் இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்டதாக ஈரானின் ஐஆர்என்ஏ செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஹிஸ்புல்லா தளபதி ஃபுவாட் ஷுக்ரை கொன்ற ஏவுகணை தாக்குதலுக்கு இஸ்ரேல் பொறுப்பேற்றுள்ளது. லெபனானின் சுகாதார அமைச்சகம் அடர்த்தியான மக்கள் தொகை கொண்ட சுற்றுப்புறத்தில் இலக்கு வைக்கப்பட்ட கட்டடங்களில் பாதி இடிந்து விழுந்ததாகவும் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு சிறிய சேதம் ஏற்பட்டதாகவும் குழந்தைகள் உட்பட குறைந்தது ஐந்து பொதுமக்கள் கொல்லப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளது. சனிக்கிழமை அன்று ஆக்கிரமிக்கப்பட்ட கோலன் குன்றுகளில் நடந்த தாக்குதலில் பன்னிரண்டு குழந்தைகள் மற்றும் இளைஞர்களை கொன்ற தாக்குதலில் அந்த தாக்குதல் நடத்த திட்டமிட்டதாக இஸ்ரேல் குற்றம் சாட்டிய ஷூக்ரின் மரணத்தை ஹிஸ்புல்லா இப்போது உறுதிப்படுத்தியுள்ளது. பலஸ்தீன அதிகாரி ஹமாஸ் தலைவரின் படுகொலைக்கு ஐநாவில் பொறுப்பு கூற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். ஐநாவுக்கான பலஸ்தீன அரசின் துணை நிரந்தர பார்வையாளரான ஃபெடா அப்துல் ஹடி நாசர் ஐநா பாதுகாப்பு சபையில் இஸ்ரேல் பல தசாப்தங்களாக பலஸ்தீனியர்களை ஒடுக்குபவராகவும் துன்புறுத்துபவராகவும் கொலையாளியாகவும் இருந்து வருகிறது. மேலும் அது நமது பிராந்தியத்தின் நீண்டகால ஸ்திரமின்மையாளராக உள்ளது என்று கூறியுள்ளார். கடந்த முன்னூறு நாட்களில் காசாவில் ஒரு லட்சத்து முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பலஸ்தீனிய குழந்தைகள், பெண்கள் மற்றும் ஆண்களின் தேவையற்ற கொலை மற்றும் காயங்களுக்கு நாங்கள் பொறுப்பேற்க வேண்டும் என்பதுடன் இஸ்ரேல் அரசாங்கம் இஸ்மாயில் ஹனியேவின் படுகொலைக்கு பொறுப்பு கூற வேண்டும் என நாங்கள் கோரிக்கை விடுக்கிறோம் என்று அவர் கூறியுள்ளார். மேலும் ஈரான் தலைநகர் மீது வான்வழி தாக்குதலில் ஹமாஸ் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்டதை அடுத்து ஐநா பாதுகாப்பு சபையின் அவசர கூட்டம் இன்று பிற்பகல் நடைபெறும் என ரஷ்யா கவுன்சிலின் தலைமை அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஈரானால் தொடங்கப்பட்டு ரஷ்யா, சீனா மற்றும் அல்ஜீரியாவின் பிரதிநிதிகளால் ஆதரிக்கப்படும் கூட்டம் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது என்று ரஷ்ய ஜனாதிபதியின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பலஸ்தீன அரசியல் தலைவரும் பலஸ்தீன விடுதலை அமைப்பின் நிர்வாக குழுவின் முன்னாள் உறுப்பினருமான ஹனான் அஸ்ராவி இஸ்ரேலின் படுகொலைகள் மற்றும் சட்டத்திற்கு புறம்பான மரண தண்டனைகள் முழு பிராந்தியத்தையும் பற்றியெறிய வைக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன என்று தெரிவித்துள்ளார். தெஹ்ரானில் ஹமாஸின் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியே மற்றும் லெபனானின் பெய்ரூட்டில் ஹிஸ்புல்லா ராணுவ தளபதி ஃபுவாட் ஷூக்ரின் கொலைகள் காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் மற்றும் பிராந்திய விரிவாக்கத்தின் வாய்ப்புகளையும் நாசப்படுத்த மேற்கொள்ளப்பட்டதாக அஸ்ராவி குற்றம் சுமத்தியுள்ளார். இவை இறையாண்மை கொண்ட நாடுகளின் தலைநகரங்கள் மீதான தாக்குதல்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த ஆத்திரமூட்டலை உறுதி செய்வதற்காக குறிப்பிடத்தக்க தலைவர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்கள் என்று அவர் சமூக ஊடகங்களில் பதிவிட்டுள்ளார். மேலும் இஸ்ரேல் ஒரு முரட்டு நாடு, பிராந்தியத்தை சீர்குலைக்க விரும்புகிறது எனவும் முன்னாள் பி எல் ஓ தலைவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் சமூகம் டிவியின் ஆய்வு பகுதியானது நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam T V News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.